சௌரியம் பியா?
சௌரியம் பா.
சி ஜுக்கு தின்னு ஹொய்யோ, ઘેર ஒக்கட் அவரானி?
ஹாய் பே, சங்குவோ.
நா அத்த அமி ஒண்டா ஐகினி பொடிசி இல்ல மகா குலதெய்வ தின்னாள் சல அவரியகாய் மாசி மடாமு. தெல்லாம் பொங்கல் கலத்த மினி மென்ராசி, கொல்ல தின்னு காய் இவர் மினி துங்க கலைய சங்குவோகா.
பிப்ரவரி 26 மாசி 14ஆம் தேதி புகிதார் அவரிய கைபா. வீல்டா 4 கெண்டரி அவர குலதெய்வம் ரேணுகா தேவி அம்மாவுக்கு பொங்கல் கலரிய பா. அஸ்கிதோனி அவி கலுவ பா.
பொங்கல் கலத்த இக்கரு பாய்?
அமி 500 கடரிய பை. தெலக அவினு அமி சவுளா காட்டன் சவுளா இல்ல வாள் தீடன் ஜாரிய. காட்டன் சவுள தீடுவே, பொங்கல் ஜமான் பூரா தீடுவே.
பர்வனீனா காட்டன் சவுள தேரிய, பொங்கல் ஜமான் மெல்லி தி, அமி காய் அன்ன பை?
திமி தெச ஹவுகோ கௌடி ஆனே ஃபுஜை பை.
தெல்ல ஒண்டா ஆனே ஃபுஜை.
தெல்ல ஒண்டா ஆனே ஃபுஜை பை.
ஜுக்கு சந்தோஷ் லவரஸ். குலதெய்வம் தெந்தெனு வெக்கி ஜீனு ஜுக்கு காஸ் பேஸ் கேரி பொங்கல் கலனோ. திமி அவி அங்க சவுள தி, பொங்கல் ஜமானஸ்கி தீனு அங்க பொங்கல் கால் மனரியா, அங்க ஜுக்கு சந்தோஷ் லவரஸ்கி அமி அஸ்கி ஆவேஸ் பை.
அஸ்கிதங்க சங்கிலி, அஸ்கிதங்க பொல்லி மெல்ல அவ பை.
சங்குவேஸ்.
சரி, கோட் கலரிய.
ஹாய் பை, கோட் கலரிய.
அமி இன்வால் தெப்பக்குளம் நாயகி மந்திரம் கலரிய பை.
ஒசு ஒசு கலரிய.
ஒசு ஒசு கலரிய, தேடு கலரிய.
சரி, இக்க பொங்கல் கலரிய?
108 பொங்கல் அமி கலரிய.
சரி.
திமி வீல்டா பொங்கல் கலி முஜாரிய, ஆனா விழுக்கு ராதி விழுக்கு விசேஷ சல்லேராய்.
நாலு கால பூஜை.
நான்கு காம பூஜை சலரிய, சிவராத்திரி பத்தி சிவன் அபிஷேக் கெரரிய, அஸ்கி சலரிய.
சரி.
தெந்து தின்னு அமி அஸ்கேனு ராதி ஜைனு அம்மா அனுகிரகமு பொரிதங்கன் கல்ಲೆಂಗನು ಅವರ சமூகம் அஸ்கிதனு ஹொள்ள அவினு அவர பிள்ளல் நுருபால்னு அஸ்கி சந்தோஷ்கன் ரஹணமினி அமி அஸ்கிதங்க பாயம் பவுல ராசி பாயம் பொடி சங்குல ராசி.
ஓகே.
ஐக்கியாஸ் பவி?
ஐக்கிதீனா. அமி முள்ள ஜேடியன் பொங்கல் கலத்தகு.
ஒண்டே நா தியனா, 108 பொங்கல்.
கரெக்ட்.
சலபாரி அமி ஜேடங்க.
வீல்டா 4 மணிரி சொலபார் 6 மணி வரைக்குமு மகா சிவராத்திரி அவர குலதெய்வ நிகழ்ச்சி அஸ்கி சலரியோ. ஃபுல் டே தலக்கு ரிலி அமி என்ஜாய் கெல்லி அவன், ஓகேயா?
கெடு ரீடி தோ அனுகிரகம் கல்லி, பிரசாத் கல்லி அவேங்கன. அவர் திங்க கொங்கியங்கோ கோ தடரியனா பிரசாத் சங்காடி தடரிய. முன்னு திருப்திகன், போர் திருப்திகன் தடரிய. அஸ்கியன் அவோ அம்மான் அனுகிரகம் Thank you.
கல்லுவோ. கல்லுவோ.
அஸ்கி சங்கா தன்னு கலல ராசி. ஜெய் சோம்நாத்.
ஜெய் சோம் சுந்தர்.
ஜெய் சோம்நாத்.
ஜெய் சோம் சுந்தர்.
ஜெய் சோம்நாத்.
ஜெய் சோம் சுந்தர்.